வா வா வா, சீக்கிரம் வாடா. வேல்முருகன் மகனே வருக வருக. அப்பா நேரலுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் மகனே. ஹாய். ஏம்பா வடங்க எங்கே கிளம்புறீங்க? இருங்க, நம்ம மாருதி தம்பி வருவாப்புல பேசிட்டு போகலாம் வாங்க. இருங்க வடநாயகரே, எங்கேயும் போக வேணாம். மாருதி தம்பி மேலே வராப்லையா? மாருதிர வாடா வாடா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். சாப்பிட்டியா?
நல்லா இருக்கீங்களா அண்ணாச்சி?
நல்லா இருக்கேன் நான். ஏ வடகநாயகன் என்ன சொன்னா பத்தியா?
சாப்பிட்டீங்களா?
வடகநாயகன் என்ன சொன்னா பத்தியா?
ம்.
மாருதிர வடகன் என்ன சொன்ன வடகநாயகன் என்ன சொன்னா பத்தியா?
நான் நல்லா பேச மாட்டேன்னு சொன்னாரு.
நீங்க இறங்குற நான் மேலே வர சொன்னேன்ல.
ம்.
அண்ணன் பேசு. வடகநாயகன் பேசுறடா சார். மாருதுர ஹரி வடகநாயகரே, என்னுடைய அருமை தம்பி மாருதி தம்பி, நீங்க சாப்பிட்டீங்க கேட்குறாப்புல.
வடக்கு நாயகன் அண்ணா நல்லா இருக்கீங்களா?
வடகநாயகர் காலமாக்கா வேணாம் வேணாம் போகாதீங்க. மாருதி தம்பி இதை பேசிட்டு போங்க. வடகநாயகரே வேணாம், தம்பிகிட்ட பேசுங்க. என் மாருதி தம்பி இன்னைய தூய தமிழ் பேசுவான். மாரி மாரி என்ன சாப்பிட்ட? மாரி என்ன சாப்பிட்ட?
தோசை
ஆ
தோசை தோசை
தோசையா?
தோசை.
அருமை அருமைடா. ஏய் அண்ணாச்சி சாப்பிட்டு என்ன தெரியுமா? சாம்பார் சாப்பாடு தான் இன்னைக்கு.
என்ன சாப்பிட்டீங்க?
உறவுகளே வாங்க, மேலே பேசுவது என்னுடைய பிறப்பு மாருதுர
அதான் எல்லாரும் லைக் பண்ணுங்க.
தம்பிகிட்ட பேசுங்க. வடநாயகரே மாருதி தம்பி பேசிட்டு போங்க.
சரி மாரி, நீங்கள் நாள் எப்படி போச்சு? வியாபாரம் எப்படி இருக்கு உங்கள் கடை வியாபாரம்?
நாள் நல்லா போனது.
அருமை அருமைடா,
ரொம்ப சூப்பரா போனது நாள்.
சூப்பர் சூப்பர். சரி, அருமையில காணல, வரல.
என்ன ஆச்சு?
சரி மாருதுரா, அலமேல அலமேல காணல.
அவரை அவரை காணோம், கார்த்தியன் என்ன காணோம்?
ஆ,
கார்த்தி என்ன?
கார்த்திகானா வந்து பாய் சொல்லிட்டாரு. வடநாயகர் எங்கே போகிறீங்க? இருங்க போகலாம். நம்ம மாருதி தம்பி பேசுங்க. என்னுடைய அருமை தம்பி மாருதுரை பேசு. மாருதுரை பேசு. அனைவரும் வாங்க வாங்க. எங்கள் அண்ணாச்சி கேட்ட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க சொல்லுடா மாருதுரை. வடக வடகநாயகரே ஆட்டு கொடுத்தீங்க, சந்தோஷம் மகிழ்ச்சி. என்னுடைய தம்பி மாருதுரை பேசுங்க. அனைவரும் மாருதுரா பேசுடா, மாருதுரா பேசு.
ஆ.